இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான subscribe.
Hello viewers, Rajasthan Royals வீரரான ஜோஸ் பட்லரை மன்கட் முறையில் அஸ்வின் ஆட்டமிழக்க செய்த விவகாரத்தில் ஷேன் வார்னும் ஹர்ஷா போக்லேவும் வார்த்தையால் மோதிக்கொண்டனர். IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் அஸ்வின் தலைமையிலான கிங்ஸ் 11 PUNJAB அணிக்கும் இடையேயான போட்டி ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியின் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது அஸ்வின் செய்த மன்கட் முறை அவுட். சமூக வலைதளங்களில் இது பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. விதிப்படி அது அவுட் அப்படின்னு சொன்னாலும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இது வந்து ஏமாத்தி செய்த அவுட் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகர் ஷேன் வார்னோ, கிரிக்கெட் வர்ணையாளருமான விமர்சகருமான ஹர்ஷா போக்லேவும் ட்விட்டரில் சுகமாக மோதிக்கொண்டனர். ஒரு கேப்டனாகவும் தனிநபராகவும் உங்கள் மீது ஏமாற்றமடைந்தேன் அஸ்வின். அனைத்து கேப்டன்களும் IPL கிரிக்கெட்டை ஆட்ட உணர்வுடன் ஆட உறுதி எடுத்துள்ளனர். அஸ்வின் பந்தை முழுதும் வீசுவதற்கான எந்த நோக்கத்தையும் காட்டவில்லை. அதை டெட் பால் என்றுதான் அறிவித்திருக்க வேண்டும். இந்திய கிரிக்கெட் வாரிய கவனத்துக்கு இப்படி ஆட்டமிழக்க செய்தது IPL கிரிக்கெட்டுக்கு அழகானதல்ல என்று ஷேன் வார்ன் ட்வீட் செய்துள்ளார். உடனே ஹர்ஷா எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்று விதி எதுவும் இல்லை, இதே போல விக்கெட் கீப்பர் ஸ்டம்பிங் செய்யும் போது அதை விட்டுட்டு இப்படி எச்சரிக்கை விடுப்பாரா என்று கேட்டார். இதையடுத்து ஷேன் வார்ன், முக்கியமான விஷயத்தை நீங்கள் விட்டுவிட்டீர்கள், உங்களிடமும் ஏமாற்றமடைந்து விட்டேன். டீம் ஸ்பிரிட்டை மதிக்கும் நீங்கள் அஸ்வினின் இந்த செயலை ஆதரிக்கிறீர்களா? அஸ்வின் செய்தது வெறுக்கத்தக்க செயல். இந்திய கிரிக்கெட் வாரியம் நிச்சயம் இதை ஆதரிக்காது என்றார். இதற்கு பதிலளித்த ஹர்ஷா, போட்டி நேற்று நன்றாக நடந்து கொண்டிருந்தது. கெயில், பட்லர் நன்றாக ஆடினர். அஸ்வின், ஆர்ச்சர், சர்ப்ராஸ் கான் ஆகியோரும் சிறப்பாக விளையாடினர் என்று ட்வீட் செய்தார். உடனே ஷேன் வார்ன் பாரபட்சமாக இருக்காதீர்கள் என்று கூறிவிட்டு அஸ்வின் செய்ததைப் போல பென் ஸ்டோக்ஸ், விராட் கோலிக்கு செய்திருந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? அஸ்வினிடம் ஏமாந்து விட்டேன். அவரிடம் திறமையும் நேர்மையும் இருக்கிறது என்று நினைத்திருந்தேன். PUNJAB அணி ஆதரவாளர்களை இழந்துவிட்டது. இந்திய கிரிக்கெட் வாரியம் ஏதாவது செய்யும் என்றார். நான் பாரபட்சமாக இல்லை. மூன்றாவது நடுவர் அவுட் என்று கூறிவிட்டார். அவர் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் எலைட் குழுவில் இருப்பவர். அஸ்வின் என்ன செய்தாலும் நடுவரின் முடிவுக்கு உட்பட்டது என்று தடாலடியாக பதிவு செய்தார் ஹர்ஷா. இவர்களின் இந்த வார்த்தை மோதல் ட்விட்டரில் பரபரப்பாக மாறியது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் நேற்றைய அவுட் குறித்து உங்களோட கருத்து என்ன? அஸ்வின் செய்தது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.